Hey.
கடுக்காயோட நன்மைகளை பார்க்கலாம். கடுக்காய் அப்படின்னா காயக்கல்பம்னு சொல்கிறது. அதாவது நம்மளோட ஆயுளை நீட்டிக்கக்கூடியது. பெரும்பாலும் நம்மளோட குடும்பங்களில் இது மலமிளக்கியாக செயல்படுறதுக்கு நம்ம பெரியவங்க வெந்நீரில் போட்டு சிட்டிகை குடிச்சு வர்றதை நம்ம பார்த்துருக்கோம். அதோடு கூட கெட்ட கொழுப்பு கரையிறதுக்கும் உடல் எடை கரையிறதுக்கும் இதை நீங்கள் சிட்டிகை வெந்நீரில் போட்டு குடிக்கலாம். அதாவது காலையில் இஞ்சி, கடும்பகல் சுக்கு, இரவு நேரத்தில் தான் கடுக்காயின்னு சொல்கிறதால மாலை கடுக்காய்ங்கிறதுனால இரவு பொழுதில் நீங்கள் குடிக்கலாம். நல்லா வெந்நீரில் சுட சுட வெந்நீரில் சிட்டிகை ரெண்டு சிட்டிகை போட்டிங்கன்னா ரெண்டு கிராம் வரும். அதே போதும். வயிறு சம்பந்தப்பட்ட எந்த நோய் வேணாலும் நீங்கள் வச்சுக்கோங்க. உங்களோட அந்த சிறுகுடல்லேருந்து மலக்குடல் வரையிலும் என்னென்ன ஜீரணத்தில் பிரச்சனை இருக்குது உங்களுக்கு, வயிற்றை வலிக்குது, லூஸ் மோஷன் போகுது, ஏதோ நீங்கள் அது அது சம்மந்தப்பட்டது ஒரு சிறுநீரக தொற்று வருது, அதுக்கு நீங்கள் வந்து டேப்லெட் எடுத்துகிட்ருக்கீங்க, இது போல் உங்களுக்கு வந்து அந்த ஜீரண மண்டலத்துக்கான ஒரு அதி அற்புத மருந்து இந்த கடுக்காயின்னு சொல்லலாம் ஈஸியாக. வாய் துர்நாற்றம் வந்தால், இல்லை எகிரில் ரத்தம் வருது, இல்லை எகிரில் கொஞ்சம் லூஸாகி அதை அப்பப்போ பல் டாக்டர்கிட்ட போய் அந்த ஈருக்கு அடியில் சுத்தம் பண்ணிட்டு வரேன், அது வந்து க்ரிப்பாக இல்லை எகிரு, இந்த பல் பிரச்சனைகளுக்கு அருமருந்து.
மற்ற எந்த நோய் இருந்தாலும், உங்களுக்கு நோயே இல்லைன்னாலும் கூட இது காயக்கல்ப மூலிகை. அதாவது தன்னுடைய ஆயுளை நீட்டிக்கக்கூடியது. கடையில் கூட இந்த கடுக்காயை வாங்கலாம். இது எப்படி ப்ராசஸ்னால், இது பாருங்கள், ஒரு ஓட்டை கடுக்காயின்னு நீங்கள் இதில் பார்த்துருப்பீங்க. அதை போட்டு தட்டும்போது இது பூஞ்சை வருது. அதனால் இதை அப்புறப்படுத்திடுறோம். இது மாதிரிலாம் கடையில் செய்து தருவாங்களா? நம்பிக்கையான நிறைய கம்பெனிகள் இருக்குது, நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே கூட இருக்குது. சொல்ல வரேன், உங்களுக்கு நல்லா பிஞ்சு கடுக்காய்களாக எடுத்து அதை ஒரு ரெண்டு தட்டு தட்டுனிங்கன்னா மேல் ஓடு வந்துடும். அந்த ஓடை தான் நம்ம மிக்சியில் அரைச்சி சலிச்சு வச்சுக்க போகிறோம். அதில் ரெண்டே சிட்டிகை போட்டு நம்ம வெந்நீரில் குடிக்க போகிறோம். இதை பாருங்கள், அந்த மேல் தோடு வருது, இதுதான் நம்மளுக்கு வேணும். அந்த கொட்டை நஞ்சு உள்ளது, அந்த கொட்டையை அப்புறப்படுத்திடணும். இதுலேயும் சில குறிப்பு இருக்குது. என்னென்னா, இதை அப்படியே முழுக்க பாலில் போட்டு வேக வச்சு எடுத்துட்டா கொட்டையும் நஞ்சுத்தன்மை போயிரும்னு ஒரு குறிப்பு இருக்குது. இதை எவ்வளோ நேரம் வேக வச்சு அதை சாஃப்ட் பண்ணணும் இல்லையா? அதனால் இந்த ப்ராசஸ் தான் நமக்கு நல்லா நல்லது. போட்டு ஒரு தட்டு தட்டுறோம், கொட்டைகளை அப்புறப்படுத்திடுறோம். இதை நல்லா நைஸாக மிக்சியில் அரைச்சி சலிச்சு வச்சுக்கிறோம். அடுத்தது இங்கே பதிவுக்கு வந்துடலாம். அதாவது சுகர் நோயாளிகள் நீங்கள் வந்து பார்டரில் இருக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட வேணாம், ஏன்னா ரொம்ப குறைஞ்சிரும். இன்சுலின் போட்டுக்கிறீங்க
நீங்கள் சாப்பிட்லாம். நாள்பட்ட நீரிழிவாக இருக்குது, நீங்கள் சாப்பிடும்போது கண்டிப்பாக ஒரு இருபத்தோரு நாளில் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்கள் மருந்து மாத்திரைகள் நீங்கள் சாப்பிட்றத விட்டுறக்கூடாது. அப்போ செக் பண்ணி பார்க்கும்போது இந்த மருத்துவம் உங்களுக்கு நல்லா வேலை செய்தாங்கிறத பார்த்துக்கலாம். நீங்கள் எப்போ எடுத்தாலும், நோய்க்கு எடுத்தாலும், நோய் இல்லாமல் நம்ம ஒரு ஆரோக்கியத்துக்கு எடுத்தாலும் நாற்பத்தி எட்டு நாட்கள் தான் சாப்பிட்ணும். அதுக்கப்புறம் ஒரு பதினைந்து நாட்கள் விட்டுட்டு திரும்ப நாற்பத்தி எட்டு நாட்கள்னு சேர்க்கணும். இது வந்து ஒரு இயற்கை மருத்துவத்தில் இது அதி அற்புத உண்மை. ஏன்னா மருந்து மருந்தாக செயல்பட குறிப்பிட்ட நாள் தான். நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா நம்மளோட ஜீரண மண்டலம் அது உணவாக கன்வெர்ட் பண்ணிக்குது. இது எவ்வளோ ஒரு அற்புதமான புரிதல் பாருங்கள். யார் யார் சாப்பிடக்கூடாதுன்னா, ஹார்ட்டுக்கு நீங்கள் ஒரு மருத்துவம் எடுத்துகிட்ருக்கீங்க, உங்களோட ரத்தம் வந்து கொஞ்சம் லிக்விடாக ஓடணும், தொய்வாக ஓடணுங்கிறதுக்காக மாத்திரை கொடுத்துருக்காங்க உங்கள் டாக்டரு. அப்படி இருக்கவங்க இதை எடுத்துக்கூடாது. ஏன்னா இது சாப்பிட்டோன்னா ரத்தம் வந்து கொஞ்சம் உரைத்தன்மைக்கு போகும். இதை அதனால் நீங்கள் தவிர்க்கலாம். அதுபோல் கர்ப்பிணி பெண்கள் தவிர்க்கணும், பாலூட்டும் தாய்மார்கள் தவிர்க்கணும். இந்த மூன்று கேட்டகரியை தவிர மற்ற எல்லாருமே எடுக்கலாம். சுகர் பார்டரில் இருக்கிறவங்க எடுக்க வேண்டாம். இப்போ நான் இந்த அளவு மட்டும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு உங்களுக்கு அந்த தேநீரையும் போட்டு காமிக்கிறேன். இதை கொஞ்சம் மிக்சியில் நம்ம நர நரன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா ஒரு தேநீர் போடும்போது அதை வடிகட்டி தான் குடிக்க போகிறோம். கால் டீஸ்பூன் தலையை தட்டி எடுக்கணும். இல்லைன்னா இந்த மூணு விரலால் எடுத்திங்கன்னா இது அளந்து பார்த்திங்கன்னா கால் டீஸ்பூன் இருக்கும். உங்கள் உங்களோட அந்த மூணு விரலில் எடுத்தால் ரொம்ப சரியாக இருக்கும். இது வந்து ஒரு நார்மல் பர்சன் குடிக்கிறது. நீங்கள் ஒரு சிலர் அதை டெஸ்ட் பண்ணி பார்க்கணுன்னா ஒரு பிஞ்சு ரெண்டு விரலில் எடுத்து ஒரு பத்து நாள் சாப்பிட்டு பாருங்கள். இப்போ இரநூறு மில்லி தண்ணி போட்டு நல்லா கொதிக்க வைக்கிறோம். அந்த மூணு விரலில் கால் டீஸ்பூனுங்கிறது அதை எடுக்கிறோன்னா பாருங்களேன், இவ்வளோ இருக்கும், இவ்வளவு தான் இருக்கும். இதை நம்ம போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறமா வடிகட்டிக்கலாம். ஒரு சிலர் இதை நீங்கள் சாப்பிடும் பொழுது, குடிக்கும் பொழுது கொஞ்சம் அரிக்கிற மாதிரி இருக்குது உடம்பு, இல்லை குடல் கொஞ்சம் எரியிற மாதிரி இருக்குன்னா நீங்கள் தவிர்க்கலாம். ஏன்னா ஒரு சில உடம்புகள், எல்லா உடம்புகளுக்கும் எல்லாம் ஒத்து வராது இல்லையா, அதுக்கு சொல்ல வரேன். ஔவையும் அகத்தியரும் சொல்கிறது போல் வியாதிக்காகவும் எடுத்துக்கலாம், ஆயுள் நீட்டிக்கிறதுக்கும் காயக்கல்ப மூலிகையாகவும் எடுத்துக்கலாம். நம் சமையலறை என்றும் உயிர்ப்போடு இருக்கட்டும்.